Hello friends, வணக்கம் and welcome to Sai friends. இன்றைக்கி வந்து நம்ம crackers unboxing video தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளினாலே ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது நம்மளுக்கு பட்டாசு தாங்க. இந்த தீபாவளிக்கு வந்து நாங்கள் பட்டாசு வாங்கியாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிவகாசி பிஜிலி கிராக்கர்ஸில் தாங்க நாங்கள் இந்த வாட்டி ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் இப்போ நிறையா போயிட்டுருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் காசு கட்டி வாங்கியிருக்கோங்க. ஏன்னா மொத்தமாக காசு கொடுத்து வாங்க முடியாதவங்க இது மாதிரி மாதம் மாதம் கூட நம்ம காசு கட்டி வாங்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து முந்நூறுரூபாலேருந்து எவ்வளோ வேணாலும் கட்டலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். நாங்கள் வந்து பத்து மாதம் கட்டினோங்க. பத்து மாதம் நம்ம காசு கட்டிட்டு பதினோராவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேணுன்ற பட்டாசு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. நம்ம கட்டின காசை விட நம்மளுக்கு அதிகமாக வந்து பட்டாசு வந்து கொடுக்குறாங்க. பேக்கிங்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாக நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பட்டாசுலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லா சூப்பராக இருக்குங்க. லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணால் நீங்கள் கீழே போய் பாருங்கள். நம்ம ஆர்டர் பண்ண பட்டாசு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்ப்ளிமெண்ட்ரிக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸும் வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இது பாருங்க, நம்மளோட பில் அனுப்பிச்சிருக்காங்க. பில் அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம ஆர்டர் பண்ண ஸ்லிப்புன்னு நினைக்கிறேன். என்னென்ன நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்றதான லிஸ்ட் இது. இது செக் பண்ணிக்கலாம் நம்ம என்னென்ன இருக்குன்னு. இது வந்து மெகா ஃபெஸ்டிவல், சின்ன பசங்களுக்கு மத்தாப்பு. இது வந்து மேட்ச் பாக்ஸ் மாதிரி இந்த இது சொல்லுவாங்க சின்ன பசங்க கலர் மேட்சஸ் அந்த மாதிரி மத்தாப்பு. இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதை பாருங்க, காம்ப்ளிமெண்ட்ரி பாக்ஸில் வந்து அகல் விளக்கு, தீபாவளிக்கு கொண்டாடுறதுக்கு அகல் விளக்கு, அவங்களோட கேலண்டர், மந்த்லி கேலண்டர் ஒன்று, அப்புறமா வந்து நம்ம பட்டாசு வெடிக்கிறதுக்கு ஊதுவத்தி, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. விளக்கு வந்து நல்லா இருக்கு. மொத்தம் வந்து மூணு மூணு ஆறு விளக்கு அகல் விளக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கேலண்டர் வந்து ஓ சின்னதாக monthly calendar two thousand twenty five. இது வந்து கேண்டில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வந்து மந்த்லி மந்த்லி வந்து ஸ்கீம், சிட் ஸ்கீம் மாதிரி சேர்ந்து வாங்கியிருக்கோம். இதில் வந்து two hundred, three hundred, five hundred, thousand எவ்வளோ வேணால் கட்டலாம் மந்த்லி. நம்ம அவங்களே ஸ்கீம் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா மொத்தமாக நம்ம கட்டி வாங்க முடியாது. அதனால் மாதம் மாதம் கட்டினோம்னா ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வாங்கும்போது செலவு கொஞ்சம் கம்மியாகும். சரிங்களா? இப்போ செக் பண்ணிடலாம். மல்டி ஸ்டார் ஜாட்டி, பசங்க ஜாட்டி விளையாடுவாங்க. இது வந்து மிக்ஸு மிக்ஸு ஸ்பார்க்லர்ஸ் வந்து மிக்ஸாக இருக்கும். இதில் எல்லாமே கலந்தா மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கு பாருங்க இந்த பாக்ஸு, ஒரு வித்தியாசமாக. ஓகேவா? அது வந்து இது வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர். இது வந்து அதுலேயே வந்து இது வந்து தேர்ட்டி சென்டிமீட்டர். இது இது வந்து தேர்ட்டி சென்டிமீட்டர் ஃபைவ். இது வந்து தேர்ட்டி சென்டிமீட்டர். இன்னொரு ஸ்பார்க்லர்ஸ் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரு. இது வந்து தேர்ட்டி சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர். இதுவும் தேர்ட்டி சென்டிமீட்டரு. இது வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இன்னொரு ஸ்பார்க்லர்ஸ். இது வந்து ராக்கெட் ராக்கெட் பாம் ராக்கெட். இது வந்து ஸ்பின்னர். அப்புறமா இது வந்து லக்ஷ்மி வெடி, லக்ஷ்மி வெடி, லக்ஷ்மி வெடி. இது வந்து சங்கு சக்கரம். அப்புறம் ஃப்ளவர் பாட். இது இன்னொரு ஸ்பின்னர். கோல்டு லக்ஷ்மி, லக்ஷ்மி வெடியில் கோல்டு லக்ஷ்மி. இது வந்து double shot, double shot flower pot Ashoka Chakra சங்கு சக்கரம். இது பார்த்தீங்கன்னா multi colour thirty shot, multi colour thirty shot. இது வந்து கிட் கேட். இது ஒரு ஃப்ளவர் பாட். இது வந்து night shot twenty five shot. குருவி வெடி. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
அவள்தாங்க பட்டாசுலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாக நல்லா சூப்பராக இருக்குது. எல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.